தமிழன்னையை வணங்கி இந்த மண்ணையும் வணங்கி பெற்றெடுத்த தாயே தத்தெடுத்த தமிழே நீடி மாறா நடுவர் அவர்களே, அறிவொளி புகட்டும் ஆசிரிய பெருமக்களே, அவையோரே அதில் பெரியோரே இன்றைய சிறியோரே நாளைய வரலாறே, வருங்கால தேவைகளே எதிர்கால மேடைகளே, உங்கள் அத்துணை பேரையும் வணங்கி பேசப்போகிறேன் கல்வி சுதந்திரம் எனும் தலைப்பில் இறங்கி. வெள்ளத்தால் அழியாது, வெண்தழலால் வேகாது, கொள்ளையடிக்க முடியாது, கொடுத்தாலும் குறையாது, அதுதான் கேடில் விழுச்செல்வமாம் கல்வி. ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்தை அளவிடும் மிகப்பெரிய அளவுகோல் கல்வி. அக்கல்வியினை இன்று நாம் பயில கிடைத்திருக்கும் கல்வி சுதந்திரம் என்ன தெரியுமா? எங்கு வேண்டுமானாலும் படிக்கலாம், என்ன வேண்டுமானாலும் படிக்கலாம், எந்த வயதிலும் படிக்கலாம் என்பதுதான். இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு ஆண்கள் மட்டுமே கற்றனர். அந்த கூட்டத்தில் உறுதியாக நின்று விடாப்பிடியாக கல்வி கற்று முதல் பெண் மருத்துவரானார் முத்துலட்சுமி அம்மையார். அதன் பிறகு பெண்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கல்வி சுதந்திரம் கிடைக்க ஆரம்பித்தது. இந்த சுதந்திரம் யாரும் நமக்கு கொடுக்கவில்லை, நமக்கு நாமே உருவாக்கி கொண்டது என்று மார்த்தட்டிக் கொள்ளலாம். உண்மையான சுதந்திரம் என்பது ஒரு சமுதாயத்தில் உள்ள கல்வியாளர்களும் கல்வி பயில்பவர்களும் சுதந்திரமாக தங்கு தடையின்றி தனக்கு உரிமையான கல்வியை பெறுவதுதான் என்று கூறி, காலமோ சுருக்கம் கருத்தோ பெருக்கம், இனியும் நான் பேசினால் ஏற்படும் சுணக்கம், பேச்சின் முடிவில் வணங்குவது என் வழக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். வாய்ப்பு கொடுத்த இறைவா உம்மை வணங்குவது நான்காம் வகுப்பு மு அதர்வா. ஜெய் ஹிந்த்.